Dialogue channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இருக்க டிராஃபிக் ரூல்ஸுக்கு நம்ம வீட்டில் இருந்து ஷூ செருப்பு கூட போடாமல் வெளியே வந்துடலாம். ஆனால் தலைக்கு ஹெல்மெட் இல்லாமல் வரவே முடியாது. ஏன்னா திரும்புகிற பக்கம்லாம் நம்ம காவல்துறை நண்பர்கள் இருக்காங்க. ஸோ மக்கள் அவங்க போலீஸுக்கிட்ட மாட்டின அனுபவத்தை தான் நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். Welcome to dialogue street.
நிறைய ட்ரிப் மாட்டியிருக்கேன்.
நிறைய இருக்குது ப்ரோ.
நீங்கள் இது இருக்க மாட்டி ரொம்ப ஒரு மாதிரி உங்களுக்கே வந்து வெறுப்பான ஒரு விஷயம்னா போலீஸுக்கிட்ட மாட்டி?
நான் வந்து இது வார்ன் பண்ணி விட்டாங்க. ஏன்னா ஒன்றும் அதுமாரி ஒன்றும் இதாகலை. ஆனால் ஃபைன் பண்ணுறாங்க, அதுதான் ஜாஸ்தி. அது ஹெல்மெட்டுக்கு வந்து கம்மியாக பண்ணலாம். ஆனால் ஹெல்மெட்டு போடுறது கம்பல்சரி, அது நல்லது நம்மளுடைய சேஃப்டிக்கு தான். பட் ஆனால் இது அமௌண்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது. அதுதான் ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணாங்கன்னா அடுத்த நாள் கண்டினியூவாக அவங்க போட ஆரம்பிச்சிருவாங்க அவங்களே. அதனால் ரொம்ப அமௌண்ட்டு தௌசண்ட்ங்கிறது ரொம்ப பெரிய அமௌண்ட்டு.
இது வந்தது எல்லாமே சரி. அது பர்சன் வந்து கரெக்டாக அவங்க வந்து பிடிக்கிற டார்கெட் வந்து என்னென்னா, அவங்க எப்படின்னா காசை பார்த்துடணும், காசு வந்து இவ்வளோ நம்ம கிடைக்கலன்னா இந்த பர்சன் இத்தனை பர்சன் நம்ம டார்கெட் வச்சு பண்ணுற மாதிரி இருக்குது.
ஒரு அஞ்சாறு தடவை மாட்டியிருக்கேன் வாழ்க்கையில். பர்ஃபெக்டாக என்கிட்ட இருக்கும், எல்லாம் இருந்துமே நான் ஏதோ ஹெல்மெட் இது மா பிரச்சனையில் மாட்டியிருக்கேன் நிறையா.
அதில் நான் நான் ஹெல்மெட் போடாமல் இது வரைக்கும் என்ன பிடிச்சதில்லை. ஏன்னா இதெல்லாம் நான் ரூல்ஸ் எல்லாம் பார்த்து தான் நார்மலி வண்டி ஓட்டும்.
இருக்கிறேன்னு தெரிஞ்சாலும் நான் ஒன்று யூட்டன் போட்டு போயிடுவேன். அப்படி இல்லை தவிர்க்கவே முடியாது, நம்ம யூட்டன் போட்டால் மாட்டிப்போம்னு சொல்கிறது நேராக போய் மாட்டிக்கிறோம் செஞ்சுக்கிறது. செஞ்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் வந்து நம்ம கேட்குறது, சார் இங்கே தான் சார் ஒர்க் பண்ணுறோம், அங்கே தான் சார், அப்படியும் விடலைன்னா நம்ம ஃபைனை போட்டு தான் வரணும், வேறு ஆப்ஷன் இல்லை.
பைக்கில் ஒரு தடவை மாட்டியிருக்கேன் டிடிகே ரோட்டில் ஆழ்வார்பேட்டையில். அது ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பேக்கு.
ஹெல்மெட் போட்டுருவேன் மேக்ஸிமம். சிக்னல் வயலேஷனுக்கு தான் அதிக அதிகமாக மாட்டுவோம். நம்ம ஆஃபீஸ்க்கு பரபரப்பாக காலைல போகிற டைமில் அந்த டைமில் மாட்டுறது தான்.
ஓகேங்களா சார், நான் வக்கீல் சார் அப்படின்னு இருக்கான். போலீஸ் நான் வக்கீலா, அப்போ நீ இங்கேயே நில்லுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நிற்க வச்சிட்டானுங்க. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, கூட போலீஸை பார்த்துட்டு, சார் இந்த பையன் லைட்டாக மென்டல் சார், அந்த பையன் எல்லாட்டும் எப்படியா சொல்கிறீங்க வக்கீல் வக்கீலுன்ட்டு. ஸோ இது ஒரு அனுபவமாக இருந்துச்சு எனக்கு இந்த இடத்துல. ஒன் வேல ஏறி போய் மாட்டினது, ஜொமேட்டோ ஓட்டி மாட்டினது, நிறையா கிடக்குது அந்த மாதிரிலாம்.
எதுக்காக மாட்டியிருக்கீங்க ப்ரோ இது வரைக்கும்?
எதுக்காண்டினா ஹெல்மெட் போட்டு மாட்டினதில்ல, என் நம்பர் இப்போ நம்பர் பிளேட்டுக்காண்டி தான் மாட்டியிருக்கேன். அதாவது போல்ட்டாக இருக்கும் நம்பர் பிளேட்டு, அதுக்காண்டி தான் மெயினாக மாட்டுவேன். எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தாலும் என் சைலன்சர் மா மாட்டிக்கும், அந்த மாதிரி தான். வேறு ஒன்றும் பெருசாக நான் மாட்டினதில்லை.
ஹெல்மெட் பிரச்சனை தான் ஜாஸ்தி என்கிட்ட. ப பக்கா மீதியெல்லாம் பக்காவாக இருக்கும். இன்சூரன்ஸு லைசன்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்கும். ஹெல்மெட் பிரச்சனை தான் மாட்டும் பெரும்பாலும்.
செக் பண்ணிகிட்டு இருப்பாங்க, மாட்டுறது இல்லை. அவங்க செக் பண்ணும், பேப்பர்ஸ் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, ஹெல்மெட் போட்டிருக்கா, இதெல்லாம் செக் பண்ண, பொல்யூஷன் கண்ட்ரோல் இது இருக்கா, அந்த மாதிரி தான் மாட்டியிருக்கேன். அதில் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கட்டியிருக்கேன். பொல்யூஷன் இது இல்லாததுக்கு ஒன்று ரெண்டு வாட்டி ஃபைன் கட்டியிருக்கேன். மற்ற இதுக்கும் இது வரைக்கும் நான் கட்டினது கிடையாது.
அது வந்து வித்தவுட் லைசன்ஸு, அதனால் அப்புறமாட்டி லைசன்ஸ் எடுத்துட்டான்.
டெலிவரி ஜாப் போயிட்டுருக்கலாம், இல்லை வந்து அர்ஜென்சி ஏதோ ஒரு இதுக்கு போயிட்டுருக்கலாம், இல்லை கோயில் போயிட்டு வந்துட்டுருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சம்பவம் வந்து அவங்கக்கிட்ட காசு இருக்குமான்னு கூட தெ இருக்குன்னு தெரியாது. ஆனால் வந்து அவங்க விஷயம் என்னென்னா காசு வாங்கிடணும் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. ஸோ அந்த நம்மளோட நிலமை என்னென்னு பார்க்குறதில்ல. பட் நம்மக்கிட்ட the insurance கட்டாமல் இருக்கலாம், at the same time wrong வழியிலையும் வந்திருக்கலாம், அந்த சமயம் நம்ம கையிலே தப்பு இருக்கலாம். பட் அது தகுந்த மாதிரி ஒரு வேலிடான ஒரு ஃபைனை போட்டால் தான் திருப்பி அந்த மாதிரி போடக்கூடாதுன்றது ஒரு இதுவே வரும். பட் அந்த மாதிரி ஜாஸ்தியான எக்ஸ்பென்ஸ் நம்ம பண்ணோம்னா நம்ம ஓகே, ஒரு மிடில் கிளாஸோ ஒரு நார்மலான ஜனங்களுக்கு எங்கே போவாங்கன்னு தெரியாது. பட் ஆனால் அது தட் இது எப்படி ஸ்டாப் பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. பட்
மாட்டி இதுவரை எவ்வளோ ஃபைன் கட்டியிருப்பீங்க?
ரெண்டு மூணு தடவை அவங்களே டேரெக்டாக போ பெனால்ட்டி போட்டாங்க. மீதி எல்லாம் தப்பிச்சு தப்பிச்சு பணத்தை கொடுத்து கொடுத்து வர வேண்டியதுதான்.
ம் எவ்வளோ கொடுத்துருப்பீங்க? தப்பிச்சு
எல்லாம் இரநூறு முந்நூறு இரநூறு நூறு இப்படி கொடுக்குறது தான்.
பத்து வருஷத்தில் நான் போன ஒரு நாற்பது வருஷமாக வண்டி ஓட்டியிருக்கேன். அதுக்குள்ளே கேட்குறீங்களா இல்லை போன ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே கேட்குறீங்களா?
எவ்வளோ வேணால் சொல்லுங்கள் சார், எவ்வளோ கட்டியிருப்பீங்க?
இதுவரைக்கும் நான் பைக்கு காரு எல்லாம் சேர்த்து ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஓட்டுனதில் ஒரு அஞ்சாயிரம் ரூபா ஓவரால் இந்த நாற்பது வருஷத்தில் கட்டியிருப்பேன். காரு இதுவும் பைக்கும் சார்.
மாட்டி ஃபைன் ஃபைன்னா நம்ம கேஷாக இது அக்கௌண்ட்லேருந்து போனது சொல்கிறீங்களா இல்லை அந்த பில்லு மட்டும் சொல்கிறீங்களா?
எதாக இருந்தாலும் அக்கௌண்ட்லேருந்து போனோம், கையிலேருந்து போனது.
எதாக இருந்தாலும் ஒரு எட்டு எட்டு ஒரு எட்டாயிரரூவா கட்டியிருப்பேன் ப்ரோ.
எட்டாயிரம் ரூபாய்.
ம்
அது ஃபைன் எதுவும் கட்டலை, வார்ன் பண்ணி விட்டார்.
இது வரைக்கும் ஃபைனே கட்டினது இல்லையா சார்? போலீஸ் கிட்ட மாட்டி நீங்கள்
ஃபைன் எதுவும் கட்டலை. நான் கட்டலை.
இது வரைக்கும் கட்டினது இல்லையா சார்? சூப்பர் சார், இப்போ தான் சார் ஃபஸ்ட்டு கேட்குற ஃபைன் கட்டினதுன்னு.
நான் ஃபைன் கட்டலை.
சரி சார்.
ஃபைன்னா மேக்ஸிமம் ஒரு மூணாயிரரூபா கட்டியிருப்பேன். நேற்று முந்தா நேற்று ஒரு ஆயிரரூபா, அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு போனாங்க. பட் அதே என் மேலே தான் வந்துச்சு. பட் எப்படியோ இன்சூரன்ஸ் கட்டாதது ஒன்று, ராங் வே வந்ததுனால பிடிச்சாங்க, ஓகே. பட் அது ஒரு வேலிடாக இல்லை, காசை பார்த்துடணும் அப்படின்னு தான் இருந்துச்சு அவங்களோட இது.
ஃபைனு வண்டி மேலே ஒரு ஃபைன் ஐநூறுரூபா கோர்ட் ஃபைன் இருக்குது. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. மித்தபடி சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க. போலீஸும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே, அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. ஒன்று ரெண்டு டைமு வந்து ஃபைன் கட்டியிருக்கேன். ஒன்று ரெண்டு டைமு வந்து ஃபைன் இல்லாமல் எஸ்கேப் ஆகிருக்கேன்.
இது வரைக்கும் என் ஃபோனில் ஃபைன் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், பில்லு மட்டுமே வந்திருக்கும். ஏழாயிரத்தி எழுநூறுவா பில்லு இருக்குது இது வரைக்கும். என்கிட்ட மட்டும் இல்லை, என் கூட இருக்கிற எல்லாருக்குமே ஒருத்தவங்களாம் இருபதாயிரம் பைக்கு பில்லு மட்டுமே.
ப்ரோ அந்த ஏழாயிரம் ரூபாயில் பாதி பில்லு இவரால் தான் வந்துச்சு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. போகிற வழியில் இவர் தான் வந்து இவர் ஃபோட்டோ இல்லாமல் என் ஃபோட்டோ என் வண்டி மட்டும். அப்படி என்ன கோவம் என்ன இதுன்னு தெரியல.
ஏன்னா என் வண்டி எடுத்து வர மாட்டேன் மோஸ்ட்டாக. மச்சான் வண்டி இருக்குது ஃபைன் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு போகிறேன். நான் இது வரைக்கும் என்னால் அவன் மூணு தடவை மாட்டியிருக்கான். ஒன் வேல ஏறி நான் போவாதன்னு அவன் மச்சான் போடா பார்த்துலாண்டா யாரா கேட்க போகிறான்னு சொல்லிட்டு போய் பில்லு மட்டுமே இது வரைக்கும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா பில்லு பையன் வண்டியில் மட்டும்.
ஃபைன் அவங்க ஒன்று கேட்பாங்க, நம்ம ஒன்று கொடுத்துட்டு வந்துட வேண்டியதான்.
எவ்வளோ கட்டியிருப்பீங்க? அதுதான்
<clears throat> ஃபைனை ரூல்ஸ் படி கட்டணுன்னா அது அதிகமாக இருக்கும் ப்ரோ. மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு ஐநூறுரூவா வரைக்கும் கொடுத்துருக்குறேன் ஒரு ஒன் டைம். அதுக்கப்புறம் ஒரு இரநூறு அந்த மாதிரி.
ஆக மொத்தம் ஒரு ரெண்டாயிரரூபா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்குள்ளே கொடுத்துருப்பீங்க.
ம் ஆமாம். ம் ம் அந்த இதுக்கு ஏற்றாப்புல.
ம் சார், இப்போது போலீஸ் கிட்டமானா அவங்க ஃபைன் அதிகமாக போடுறாங்களா? இப்போ தௌசண்ட் ருபி தௌசண்ட் ருபீஸ் மேலேயே போடுறாங்க. ஸோ இது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா சார்? ஃபைன் இவ்வளோ அதிகமாக வாங்குறது ஹெல்மெட் போடலனாலும் இல்லை வேறு ஏதாவது ஒரு இஷ்யூக்கு?
ம் சரி, அது எனக்கு தெரிஞ்சு, எனக்கு உண்மை சொன்னால் எனக்கு தெரியாது ஹெல்மெட் போடாமல் இருந்தால் எவ்வளோ ஃபைனு, இல்லைன்னா பொல்யூஷன் கண்ட்ரோல் இல்லைன்னா எவ்வளோ ஃபைனுன்னு எனக்கு தெரியாது. அவங்க கேட்டது கொடுத்து தான் ஆகணும். அதில் அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியும். அதோட பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, இன்னைய வரைக்கும் ஒரு பிஎம்டபிள்யூ இல்லைன்னா மெர்சிடிஸ் பென்ஸ், அது இல்லைன்னா அந்த மாதிரி ஹையர் காரு இல்லைன்னா ஒரு டுகாட்டி மாதிரி பைக்கை இன்னைய வரைக்கும் ஒரு போலீஸ் தடை அது தமிழ்நாடு மட்டும் இல்லை, தமிழ்நாடு, கேரளா, இந்தியாவில் எந்த ஸ்டேட்லும் இன்னை வரைக்கும் அவங்க பண்ண மாட்டாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன, அவங்க தப்பு பண்ணலைன்னு கிடையாது, பணம் இருக்கணவனுக்கு ரூல்ஸ் வேறேன்றது தான். அது கிளியர். இங்கே இன்னை வரைக்கும் நான் பார்த்தேன், நான் போன நாற்பது வருஷத்தில் வண்டி ஓட்டும் போதும் இன்னை வரைக்கும் ஒரு பிஎம்டபிள்யூ இல்லைன்னா மெர்சிடிஸ் பென்ஸ், அது இல்லைன்னா ஓல்வோ இல்லைன்னா ஒரு ஹையர் அண்டு இது பைக்கு இன்னை வரைக்கும் ஒரு போலீஸ்காரன் கை காமிச்சு நிறுத்தலை. அது மட்டும் இல்லை, அதில் நம்பர் இல்லை. இப்போ இன்றைக்கி கூட நான் பார்த்தேன், eight zero double five number பிஓஎஸ்எஸ்னு வரும். அப்படி எழுதக்கூடாது. அதெல்லாம் போலீஸ்காரனும் ஆர்டிஓ கவனிக்கிறது இல்லை. அதெல்லாம் காண பெரியவங்க பணக்காரங்க, அது கண்டிப்பாக இருக்குது. பணம் இருக்கிறவங்ககிட்ட போலீஸ்காரங்க பண்ணுறது தப்பு. அதெல்லாம் இருந்தாலும் சரி, போலீஸ்காரங்க கை காமிச்சா நம்ம நிறுத்தணும் நம்ம சேஃப்டிக்காக. ஆனால் பணம் அது எல்லா இடத்தும் இருக்குது. அது ரோட்டில் போலீஸ்காரங்ககிட்ட மட்டும் இல்லை, மற்ற எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸும் எல்லோரும் அது இதில் நிறைய இருக்குது.
இந்த ரூல்ஸ் போட்ட பிறகு தான் நான் ஹெல்மெட்டே ஃபுல்லாகவே போடுறேன். அது ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ போட வேண்டிய அவசியம் இல்லை, கம்மியாகவே போடலாம். ஏன்னா வந்து நாங்களே டெய்லி சம்பளம் வாங்குற ஆள். எப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் தான் ஆகும். அதுவே வந்து ஆயிரரூவா அவங்கள்ட்ட போய் கொடுத்துட்டாங்கன்னா எங்கள் இது வந்து எங்கள் வண்டி ஓடாது. அதுக்கு அடுத்து என் டூ வீலர் தான் ஓடும், நான் ஓட முடியாது அடுத்து. அதுக்காண்டி இவ்வளோ போடான்னா போடலாம், கம்மியாக போடலாம்.
இது ஃபைன் பண்ணுறது கரெக்டு. பட் ஆனால் இவ்வளோ அமௌண்ட்டு ஹியூஜாக இருக்குது, அது கம்மி பண்ணலாம்.
ஹெல்மெட்டு நம்ம நல்லதுக்கு தானே போடணும்னு சொல்கிறாங்க. ஹெல்மெட் போடணும்னு சொல்லி போடாமல் போகிறவங்கள தான் நம்ம தப்பு சொல்லணும். இப்போது இந்த டிராஃபிக்கில், சென்னை டிராஃபிக்கில் ஹெல்மெட் மஸ்ட்டு தான் ப்ரோ. ஏன்னா எங்கேருந்து வேணால் தட்டி எங்கே வேணால் விழு விழுறோம், அடிப்படுது, ஆக்சிடென்ட் ஆகுது, டெத் ஆகுது. சென்னை டிராஃபிக்குக்கு ஹெல்மெட் மஸ்ட்டு தான். மற்ற ஊருக்கு எப்படின்னு தெரியல. பட்டு ரூலுன்றது ரூலு லான்றது வந்து common to every citizen irrespective of எந்த ஊராக இருந்தாலும் காமனாக தானே இருக்கணும். இந்த ஊருக்கு ஒரு லா, வேறு ஒரு ஊருக்கு இன்னொரு லான்னு இருக்க முடியாது. அது இருக்கலாம், பட் அது லான்றது காமன் தானே, எல்லாருக்கும் காமன் தானே. ஸோ லா காமனாக இருக்கிறது தான் பெஸ்ட்டு.
க கரெக்ட் தான் பிரதர். இப்போ ஹெல்மெட்டு நம்ம வந்துட்டு நமக்காண்டி தான் போடுறோம், போட்டாகணும். அவங்க பிடிக்கிறாங்கன்னு இல்லை, அவங்க அதிகமாக அது ஏன் கேட்குறாங்க அப்படின்னா அப்பயாச்சும் போடுவாங்களே அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு அதில் ஒரு தாட் இருக்குது. இப்போ அதிகமாக நம்ம இப்போ ஹெல்மெட்டு மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த இடத்துல பிடிக்கும்போது அவங்களே ஹெல்மெட்டு ப்ரொவைட் பண்ணலாம். இந்த மாதிரி அமௌண்ட் வாங்குறதுக்கு பதில் ஒரு ஹெல்மெட்டு கடை அங்கேயே வச்சுட்டு நம்ம இந்த கடையில் வந்து வாங்கி போட்டுட்டு போ அப்படின்னு சொன்னால் அவன் ஹெல்மெட்டும் வாங்குவான். அடுத்த தடவை வந்துட்டு அந்த ஹெல்மெட் போடாமல் போக மாட்டான். So one time two times அதுக்கு மேலே போக போக ஹெல்மெட்டு தான் சேருமே தவிர அவன் ஆட்டோமேட்டிக்காக போட ஆரம்பிச்சிடுவான். நம்ம இப்போ ஏன் ஃபைன் கட்டுறோம், அவங்க ஏன் நிற்காங்க, நம்ம ஹெல்மெட் போடணும், நம்மளோட சேஃப்டிக்காண்டி தான் நிற்காங்க. அப்படிங்கிறப்ப நம்ம இந்த மாதிரி ஒரு இதில் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஹெ ஹெல்மெட்டு போடுவாங்க. இப்போ நம்ம போலீஸை பார்த்த உடனே ஐயோ பா ஃபைன் கட்டணுமேன்னு பயம்தான் வரும். அதனால தான் ஹெல்மெட் போட நமக்கு தோணும். போலீஸை பார்த்தா நமக்காண்டி போட மாட்டோம். ட்ராவல் பண்ணும்போது போலீஸை பார்த்தோன்னே நம்ம ஹெல்மெட்டை தூக்கி போடுவோம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஓகே நம்ம எப்படினாலும் ஹெல்மெட் போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்.
ப்ரோ ஆக்சுவலி வந்து அவங்க எதுக்காக சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் வந்து இப்போ அதிகமாகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த பாண்டி பஜார், ஐ மீன் இந்த பனங்கள்பாறை ரோட்லேயே இப்போ இந்த இடத்துல ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் ஆகுது. அதில் ஆக்சிடென்ட் என்ன பண்ணுறாங்க, கீழே விழுவுறானுங்க. சப்போஸ் கீழே தலையில் அடிபட்டு இந்த இதில் பட்டுலாம் ஒரு அவேர்னஸ் தான் ஃபுல்லாகவே இந்த இடத்துல வந்து ஹெல்மெட் போடுறது வந்து கம்பல்சரி போடணும் தான். பட் ஃபைன் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவான்றது வந்து ரொம்ப அதிகமான காஸ்ட்டாக இருக்குது. இது நாளைக்கு நாங்கள் ஃபைன் கட்டும்போது என்னென்னா ஆயிரத்தி ஐநூறுரூவான்றது வந்து அதுக்கு ஹெல்மெட்டே நாங்கள் வாங்கிடலாமா அப்படின்ற மாதிரிலாம் எங்களுக்கு மென்டாலிட்டி இந்த மாதிரி வரும் எங்களுக்கு.
இப்போ வந்து அவங்க என்ன பண்ணலான்னா, அந்த ஆயிரத்தி ஐநூறுவா ஃபைனுக்கு பதிலாக வாண்டடாக அவங்க ஹெல்மெட்டே போடலாலும் புது ஹெல்மெட் அவங்க கையில் கொடுத்துடலாம். ஹெல்மெட்டு போடல, புது ஹெல்மெட்டே வாங்கிட்டு போங்க, ரெண்டு ஹெல்மெட்டாக வச்சு யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் இன்னும் ஹெல்மெட் சேல் பண்ணலாம் உக்காஞ்சி.
ஓ, ஹெல்மெட்டை வித்துருங்கடா, எதுடா காசு போடுங்கிறீங்க அப்படின்றீங்களா?
ஆமாம், காசு அவங்களுக்கு கொடுக்குறது போகலாம், ஹெல்மெட்டை எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த இது ஹெல்மெட்டு வீட்டில் அதிகமாகிட்டு இருக்குன்னே சொல்லி அவங்க ஹெல்மெட்டு போட்டு போக ஆரம்பிச்சிருவாங்களே எல்லாரும். எதுக்கு வாண்டட்னு சொல்ல போகிறாங்க?
இது நல்லா இருக்கே, நோட் பண்ணுங்க மக்களே. ஆ அண்ணா, இப்போ இவ்வளோ நீங்கள் மாட்டி எஸ்கேப் ஆனது உண்டானே?
எஸ்கேப்னா அப்படிலாம் பெரும்பாலும் மாட்ட மாட்டின பிடிச்சி வண்டி சாவி பிடுங்கி வச்சுறாங்களே, எங்கேயும் எஸ்கேப் ஆவீங்க. வண்டி சாவி பிடிங்கிட்டு எஸ்கேப் எங்கே ஆவீங்க?
சரி, என்ன சொல்லி இல்லைன்னா எஸ்கேப் ஆவீங்க?
ஒன்றும் சொல்ல முடியாது. பெனால்ட்டி கேட்டு வர வேண்டியதுதான். காசு இல்லைன்னா யாருக்காவது ஃபோன் பண்ணி வா கொண்டு வந்து கொடுக்க சொல்லிட்டு போக போயிட்டு இருக்க வேண்டியதுதான்.
இல்லை, நான் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த காவல்துறைகள் பண்ணுறது என்னுடைய சேஃப்டிக்காக தான் அவர் பண்ணுறாங்க. அப்போ எஸ்கேப் ஆன நான் ட்ரை பண்ணால் என்னுடைய லைஃப் மட்டும் இல்லை, மற்றவங்க லைஃப் கூட அது பாதிக்கும். அதனால் இன்ன வரைக்கும் நான் போலீஸுக்கிட்டேருந்து எஸ்கேப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறதே இல்லை. அந்த பண்ணுறது ரொம்ப தப்புன்னு சொல்கிறேன் நான்.
ரீசன் ஆப்வியஸ்லி உண்மையை தான் சொல்லணும். சார் ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு சார், அதனால் கவனிக்கல சார், சைடில் வண்டி வந்துட்டு இருந்துச்சு, அதனால் அந்த வண்டி சிக்னலை மறைச்சிட்டாங்க, அந்த வண்டி கிராஸ் ஆனனால நானும் கிராஸ் ஆகிட்டேன், அதனால தான் வேறு எதுவும் இல்லை சார் அப்படின்னு சொல்லி எக்ஸ்கியூஸாக கேட்டால் ஒன்றும் சில பேர் அவங்க அவங்க மூடை பொறுத்து காலையில் டைமில் அவங்க அவங்க ஆல்ரெடி டென்ஷனாக இருந்தால் இல்லை ஃபைன் கட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஓகே அப்படின்னு நம்ம சொல்கிற ரீசன் வேலிடாக இருந்துச்சு அப்படின்னா விட்டுருவாங்க.
எஸ்கேப் ஆனால் நிறைய எஸ்கேப் ஆயிருங்க ப்ரோ. அதெல்லாம் நிறைய வாட்டி அதெல்லாம் சொன்னால் இது ஒன்று.
ஃபஸ்ட்டு விஷயம் போகிற வழியெல்லாம் என்னது கீ எடுத்து பாக்கெட்டில் போட்டு தள்ளிட்டே போயிடுவேன். அதுக்கு பதிலாக நான் எதுக்கு தேவையில்லாத அவர்கிட்ட மோட்டிட்டு போகிறது.
நாங்கள் வந்து மோஸ்ட்டாக வந்து நாங்கள் மூணு பேரும் எப்பவுமே வந்து மோஸ்ட்டாக ட்ரிபிள்ஸ் போவோம் பைக்கில் நாங்கள். சரி, நம்ம சந்து நம்ம இப்போல்லாம் என்னென்னா இங்கே சந்து சந்து மாதிரி தான் ஃபஸ்ட்டு இதெல்லாமே. இப்போ சந்துக்கெலாம் போலீஸ்காரர் நிற்கிறாங்க அந்த இடத்துலலாம். ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, <clears throat> ஒரு வாட்டில் என் ஃப்ரெண்டு என்ன பண்ணிட்டான், இங்கே மாட்டினோம், இறங்கி ஓடன வந்தான் அவன் ட்ரிபிள்ஸ்லேருந்து. போனோம் வீட்டில் போய் உட்காந்துட்டு மச்சான் என்ன மச்சான் தப்பிச்சுன்னு கால் பண்ணுறான் வந்து எங்களுக்கு.
ஏய் நான் என்ன வீட்டுக்கே போயிட்டாங்க, என்னடா கத்தின்னு அந்த மாதிரி
அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தான் அவன். அது ஒருத்தன் அவன் இல்லை இப்போ என் கூட இருந்தால் மூஞ்ச காமிச்சிருப்பேன் க்ளோஸ்அப்பில்.
ரீசன் நம்ம என்ன சொன்னாலும் அப்செட் பண்ண மாட்டாங்க. மேக்ஸிமம் வந்துட்டு ரொம்ப நேரம் நிற்பேன். காசு இல்லை அப்படின்னா ரொம்ப நேரம் நிற்பேன். அவங்களே பார்த்துட்டு பாவம் பார்த்து சம்டைம்ஸ் விடுவாங்க. இல்லைன்னா யார்கிட்டயாச்சும் வாங்கி பே பண்ணதுக்கப்புறம் தான் விடுவாங்க.
நீங்கள் இது வரைக்கும் மாட்டி ரொம்ப ஒரு மாதிரி உங்களுக்கே வந்து வெறுப்பான ஒரு விஷயம்னா போலீஸ்கிட்ட மாட்டி
இருக்கு. அது வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இருக்கும். அது என்னாச்சுன்னா, இங்கேருந்து ஈகா தியேட்டர்னு படம் விட்டு வரும்போது அப்போ எனக்கு சென்னை புதுசு, நைட்டு செகண்ட் ஷோ முடிஞ்சிட்டு வர்றேன். நான் ஸ்கூட்டரில் இருந்தேன். திடீர்னு போலீஸு கை காமிச்சு நான் நிறுத்திட்டேன். நான் போலீஸ் காமி காமிச்சா கண்டிப்பாக நிறுத்தும். நிறுத்தின உடனே அவர் கீ பிடுங்கிட்டாங்க. அது அகெயின்ஸ்ட் ரூலு. நாங்கள் ரோடு பிளாக் பண்ணி வண்டி போட்டேன், நீங்கள் தான் எடுத்து போடணும்னு சொன்னேன். அவர் சொன்ன இல்லை நீ வண்டி எடுத்து போடணும். நான் சொன்னேன் இல்லை நான் வண்டி இல்லாமல் போயிடும். அது அவர் பண்ண தப்பு, எகெயின்ஸ்ட் ரூல், கீ எடுக்கக்கூடாது. அதே அதை அனுபவம் இன்றைக்கி. அது அதில் என்னன்னா லா கடைசி வரைக்கும் பேசி நான் ஃபைனலாக நோ என்ட்ரி. எனக்கு அப்போ நைட்டு கரெக்டாக சென்னை ரோடு தெரியாது, அதுவும் செகண்ட் ஷோ விட்டு வர்றேன். தெரிஞ்சால் நான் கண்டிப்பாக போயிருக்க மாட்டாங்க, ஃபைன் கட்டட்டும். பட் ஆனால் கீ நான் ஸ்டாப் பண்ண உடனே கீ பிடுங்கிறது தப்பு. அது நான் அன்னைக்கானாலும் இன்னைக்கானாலும் ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ அதுதான் எனக்கு ஒரு அனுபவம். அது அவர் நிறைய பேசி ஃபைனு கட்டின பிறகு அவர் கடைசியில் எனக்கு சர்ப்ரைஸ் ஆனது இதெல்லாம் பேசின பிறகு அப்போ எனக்கு Tamil ஒழுங்காக வராது. நான் ஆக்சுவலி கேரளான்னு தெரிஞ்ச தமிழெல்லாம் பேசி கடைசியில் அவர் மலையாளத்தில் கேட்குறாரு. அப்போ தான் எனக்கு என்னுடைய கோபம் ஃபுல்லாக அந்த போலீஸ்காரன் மலையாளி இருந்தது. அதுதான் ஒரு அனுபவம். வேற ஒன்றும் எனக்கு அது மோ ரொம்ப மோசம்னு நான் சொல்லுவேன். பட் அதுதான் எனக்கு.
ஒஸ்ட்டானதுன்னா சின்ன விஷயத்துக்காண்டி மாட்டினதுக்காண்டி கேட்குறீங்களா?
சின்ன எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் போலீஸ்கிட்ட மாட்டினது ஒஸ்டான அனுபவம்னா எதை சொல்லுவீங்க?
ஒரு வாட்டி மாட்டினேன்னா கண்ணாடி இல்லை வண்டிக்கு, அதுக்கெலாம் மாட்டியிருக்கேன். அதாவது என் வண்டியில் எல்லாமே பெர்ஃபெக்டாக இருந்துச்சு அன்றைக்கி. நம்பர் பிளேட்டு மாற்ற சொன்னாங்க, மாற்றிட்டேன். சைலன்சர் மாற்ற சொன்னாங்க, மாற்றிட்டேன். பிடிக்கணும்னு சொல்லிட்டு மிரர் இல்லைன்னு சொல்லி மாட்டினேன். அதுக்கு வந்து மாட்டினது தான். ரொம்ப கீழே வந்து மாட்டினா அது ஒன்றுக்கு இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுக்கும் மாட்டினதில்லை.
சொல்லுவீங்க?
ஒர்ஸ்ட்டாக இருந்துச்சுன்னா என்கிட்ட அன்றைக்கி ச காசு இல்லாத டைமு ஒர்ஸ்ட்டு ஒர்ஸ்ட்டு சினாரியோ. காசு நம்ம அவங்க கட்டிட்டு தான் போகணும்னு சொல்லுவாங்க. நம்மள்ட்ட காசும் இருக்காது, மந்த் எண்டாக இருக்கும், அக்கௌண்ட்லேயும் காசு இருக்காது, கார்ட்லேயும் காசு இருக்காது. கிரெடிட் கார்டும் அந்த டயத்தில் வந்து மறந்து வச்சுட்டு வந்துருப்போம், இல்லை எதாவது இருக்கும். அந்த டைம் ஒர்ஸ்ட்டு சுச்சுவேஷன். ரொம்ப நேரம் நின்றுருப்போம், ஆல்ரெடி லேட்டாக இருக்கும், அதுக்கு மேலே ஒரு ஒன் ஹவர் நின்றுருப்போம். அதுதான் அது மாதிரி ஒரு ரெண்டு சுச்சுவேஷன் இருக்குது.
போலீஸ் மாட்டின ஒர்ஸ்ட்டான போதுன்னா ஒரு வாட்டி வந்து மாட்டி பண்ண நான் சொல்லி ஒரு வாட்டி வந்து சைதாப்பேட்டை சிக்னலில் மாட்டி மாட்டிக்கினேன். அதாவது வந்து நான் ஜொமேட்டோ ஓட்ட மாதிரி தான், ஜொமேட்டோ பார்ட் டைம் ஓட்டுறது நாங்கள். ஓட்டும் போது என்ன ஆயிடுச்சுன்னா சிக்னல் தாண்டி நின்ட்டேன், புடிச்சிட்டாங்க.
ரொம்ப நேரமாக கேட்டுக்கிட்டு இருந்தேன், சார் விட்டுருங்க சார், எனக்கு காசு இல்லை சார் அப்படின்ட்டு. லாஸ்ட்டாக வந்து எவ்வளோ வச்சுருக்கீங்கன்னு கேட்டாங்க. ஐம்பது ரூபா தான் சார் இருக்குன்னேன். அதையும் வாங்கிட்டு போனாங்க என்கிட்ட. அதுதான் இருக்கிறது ஒஸ்ட்டான அனுபவமே இருக்கிறதுலையே.
ஒஸ்ட்டான அனுபவமா ப்ரோ? அது லாக்டவுன் முடிஞ்சு நடந்தது ப்ரோ. அந்த பிட்வீன் அந்த கேப்பில் ரெண்டு விஷயம் மாட்டினேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஆஃப் ஹெல்மெட் போட்டிருந்தேன். நான் எல்லாத்தையும் போட்டுட்ருக்கேன்னு சொல்லிட்டு கிண்டிலேருந்து வந்துட்டுருக்கேன். வந்துட்டு இருக்கப்போ பெல்ட்டு போடல, வாங்க தம்பின்னு சொல்லிட்டு ஓரம் கட்டிட்டாங்க. எல்லாரும் ஏதாவது டபுள்ஸ் போகிறாங்க, கேர்ள்ஸ் எல்லாம் போகிறாங்க, அவங்களாம் பிடிக்கல. மாட்டினேன்.
இந்த சின்ஸ்டா போடலன்னு சொல்லிட்டு அது ஒரு விஷயம் ஆகிட்டாங்க.
மாட்டினதுக்கப்புறம் அது போடலன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஐநூறுரூவா ஃபைனுன்னு சொல்லி, அப்போல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. சரி சார் சார் இப்போ தான் சார் வேலைக்கே போகிறேன் சார், சம்பளமே இல்லை சார், நம்புங்க சார், நான் மதியம் சாப்பாடு தான் சார் காசு வச்சுருக்கேன். பில்லை கிச்சு குத்துறாங்க. போ டென்ஷன்லேயே போ. அதுலேருந்து ஒன் வீக் கழிச்சு திரும்ப அந்த மாஸ்க்லாம் போட்டுருக்கணும் சார் சொல்லிட்டு மாஸ்க் போட்டுட்ருக்கேன். ஃபுல் ஹெல்மெட்டும் வாங்கிட்டேன். சரி அதுக்கு ஆஃப் ஹெல்மெட் போட்டால் பிரச்சனை சொல்லிட்டு போடுறப்போ அதை போயிட்டுருக்காம அந்த துணி மாஸ்க்லாம் லைட்டாக மூக்கில் இறங்கிடுச்சு. அது கிட்ட வரப்போ அந்த மேடம் பார்த்துட்டாங்க, கூணு மணிக்கு வச்சிட்டாங்க. Thousand rupees fine. Sir இப்போ தான் சார் இறங்கிச்சு அப்படின்னு சொல்லி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஆஃப் அன் ஹவராக. தௌசண்ட் ருபீஸ் ஃபைன் கட்டிட்டு போ, இல்லைனா வண்டி எடுத்துன்னு போ, இல்லைனா ஸ்டேஷனுக்கு போகிறேன் அப்படின்னாங்க. அன்றைக்கி நான் வந்து ரொம்ப ஒர்ஸ்ட்டாக ஃபீல் பண்ணேன். ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனில் வீட்டுக்கு போய் தூங்கினது தான். அதுதான் நான் வேலையை கட்டடிச்சிட்டேன். அவள் தான்.
முடியல சார், செத்துருவேன் சார்.
வெரி டென்ஷன், தலைவலி. அந்த சாரை பார்த்து அப்படியே பார்த்தேன், சிரிச்சுக்கிட்டே பார்க்குறேன். கண்ணீர் கண்ணீர் தான் வரல, சிரிப்பு தான் வருது அவரை பார்க்குறப்போ. சார் ஆயிரம் ரூபாய் சார், மந்த் எண்டு சார் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். இதான் சார் ரெண்டு இந்த ரெண்டு விஷயந்தான் ரொம்ப ஒர்ஸ்டான இது.
ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்னா வண்டி ஓட்டுறவங்களுக்கு என்ன ப்ரோ கொடுப்ப?
அதான் பார்த்து ஓட்டுங்க, ஹெல்மெட்டோடு ஓட்டுங்க, மாட்டிக்காதீங்க போலீஸ்கிட்ட அப்படின்னு சொல்கிறது தான் ஒரு சின்ன அட்வைஸு.
வண்டி வந்து ஓட்டினா சேஃப்டியாக ஓட்டணும். டிராஃபிக் ரூல்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதை பண்ணாலே ஆக்சிடெண்ட்டு நடக்காது.
அட்வைஸ்லாம் கொடுக்குற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க, ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுக்கும் நல்லது, எதிர்த்தாப்புல வர்றவங்களுக்கும் நல்லது. ஸோ அது ஃபாலோ பண்ணுறது தான் பெட்டர். அதை வயலேட் எப்படி வயலேட் பண்ணலாம், எப்படி அதை வந்து இது பண்ணலாம், மிட் டவுன் சைஸ் பண்ணலாம், அதை வந்து எப்படி கடந்து போகலான்னு சொல்லி பார்க்கக்கூடாது. ஃபாலோ பண்ணுறது தான் நல்லது. ஃபாலோ பண்ணணுன்னா ஃபாலோ பண்ணணும் தான். இது காமன் கிரவுண்டில் எல்லாருக்கும் காமனாக இருக்கிறது தான் லா. அது அது ஃபாலோ பண்ணுறது தான் பெட்டர்.
வண்டி ஓட்டுறவங்க எனக்கு தெரிஞ்சு வந்து ஹெல்மெட் போடுறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ இந்த ஹெல்மெட்டு போடாத நியூஸில் பார்க்குறனால தான், இந்த ஹெல்மெட்டு போட்டிருக்கிற ஒரு காரணத்தினால நிறையா டெத்து வந்து எனக்கு தெரிஞ்சு டெத்து கவுண்ட்டு கம்மியாக இருக்குது இந்த வாட்டி. ஏன்னா ஒரு சர்வே எடுக்கும் போது லாஸ்ட் இயர் இப்படி இருந்துச்சு, லாஸ்ட் இயர் இப்படி இருந்தனாலன்றது ஹெல்மெட்ன்றது கண்டிப்பான ஒரு விஷயம். ஆக்சுவலி இந்த மாதிரி டெத்து அதிகமாகறனால தான் இந்த இடத்துல வந்து போலீஸ்காரங்க வந்து அதிகமாக ஆயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு டிராஃபிக் போலீஸ்லாம் வந்து நான் ஃபஸ்ட்டு பார்க்குறது ரேராக இருக்கும். இப்போ டிராஃபிக் போலீஸ் அந்த மூலை முடுக்கலாக இருக்காங்களே, அது காரணம் என்னென்னா இந்த டெத்து கண்டிஷன் வந்து அதிகமாக இருக்கிறது, இதை தடுக்கிறதுக்கு தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்ம செத்துட்டா ஒன்றும் அவங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல, நம்ம வாழ்ந்ததில் ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. அது அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு உயிர், அந்த உயிர் வேஸ்ட்டாக போகக்கூடாது அப்படின்றனால தான் இந்த ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஹெல்மெட்னால ஒரு உயிர் போச்சுன்னு நினச்சிங்களேன், அதுவே ரொம்ப ஒரு மாதிரி இருக்குன்றனால.
அப்படி இல்லைனா கூட வச்சிங்களேன், இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து யோசிக்கிறாங்க ஹெல்மெட்டு போட்டால் இது வரும்.
ஓப்பனாக சொன்னால் இப்போ போகிறப்போ ஒரு ஃபிகர் பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வண்டியை வந்து ரேஷ் டிரைவ் பண்ணிட்டு போகிறாங்க. எல்லாமே அதுதான் நடக்குது. அதுக்கு நீங்கள் சிம்பிளாக சொன்னால் உங்கள் இங்கே வச்சுருக்கீங்க ஒரு ஆர் ஒன் ஃபைவ் வச்சுருக்கீங்க, எம்டி வச்சுருக்கீங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆக்ஸார் வீகால ஒரு நல்ல பிராண்டட் ஹெல்மெட்டாக வாங்கிட்டு போட்டு போனீங்கன்னா பைக்கு அதுக்கு மேட்சாக இருக்க போகுது. அதுவே உங்களுக்கு ஒரு லுக்கு கொடுக்கும். நீங்கள் உங்கள் ஃபேஸை காட்டணும்னு அவசியம் இல்லையே, உங்கள் ஹெல்மெட்டே ஒரு லுக்கு கொடுக்குமே பயங்கரமாக. அது ஒரு நல்ல ஃபீலிங் ப்ரோ. அது ஸ்பீடாக போகிறப்போ அந்த கண்ணில் அந்த மண்ணெலாம் பட்டு நிறைய அனுபவிச்சிருக்கேன். ஸ்பீடாக போகிறப்போ எல்லாம் ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. அதனால் நானே வந்து பிளாட்டினா தான் வச்சுருக்கேன். ஆனால் வச்சுருக்கிறது ஆக்ஸர் வாங்கி வச்சு யூஸ் பண்ணுறேன். ஏன்னா ஓட்டுறப்போ கொஞ்சம் ஃபீல் நல்லாயிருக்கும். அதுதான் ப்ரோ மேட்ரு.
கவர் தடிக்கு விழுந்தவனை பார்த்துருக்கீங்களா? அஞ்சில் போயிட்டு கவர் தடிக்கு விழுந்த நாய் ஒருத்தன் மட்டும்தான்.
ப்ரோ அது சிந்தனையில் போனது, அதெல்லாம் கண்டுக்கூடாது.
வண்டி ஓட்டுறவங்களுக்கு அட்வைஸ்னால் நிறையா இருக்குது பிரதர். இப்போ நம்ம சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும் டிராஃபிக் நிறைய ஓவராக இருக்குது. ஸோ அதில் வந்துக்கிட்டு நம்ம இந்த ப பைக்கிலலாம் போ பைக்குன்னு கிடையாது, எல்லா வெஹிக்கிளுமே வந்துக்கிட்டு வேகமாக போயிட்டுருக்குறாங்க. அந்த சின்ன ஒரு கேப்பு கிடச்சா கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. உள்ளே பூந்து போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அப்படி போய் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. நம்ம உயிர் நமக்கு தான் முக்கியம். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக போனால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்துக்கிட்டு பொறுமையாக போனாலே வந்துக்கிட்டு சேஃப்டியாக இருந்தாலும் நம்ம நம்ம ஃபேமிலிக்கு தான் நல்லது.
நம்ம மக்கள்கிட்ட கருத்து கேட்ட வரைக்கும் எல்லாருமே வந்து நல்லாவே பேசியிருக்காங்க. இதில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பென்ஸ் பிஎம்டபிள்யூலாம் பார்த்தா பிடிக்க மாட்டேங்கிறாங்க சார், டூ வீலரை பார்த்தா தான் பிடிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வெளியே போகும்போது ஹெல்மெட் போட்டு போங்க அப்படின்ட்டு என் சைட்லேருந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் இதோட நெக்ஸ்ட் டைலாக் சைடில் உங்களை பார்ப்போம். பாய்.